செய்திகள் வாசிப்பது ஆர். கீதா. காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றிய படப்பை அரசினர் மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் பள்ளி ஆண்டு விழா நடைபெற்றது. பள்ளி ஆண்டு விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட ஊராட்சிகளின் தலைவர் ஆ. மனோகரன், குன்றத்தூர் ஒன்றிய குழு தலைவர் சரஸ்வதி மனோகரன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி நடைபெற்ற கலை நிகழ்ச்சிகளில் பங்கு பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளை வழங்கினர். இதில் மாவட்ட கவுன்சிலர் அமுதா செல்வம், படப்பை ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் ATM Vinod, ward உறுப்பினர்கள் சங்கர், விஜய் கணேஷ் உட்பட பலர் உடனிருந்தனர். முன்னதாக பள்ளி தலைமை ஆசிரியர் லதா அனைவரையும் வரவேற்று பேசினார்.
Fathima Sherin S, 12th A1. கலைப்பிரிவில் முதலாம் இடம் பெற்ற மாணவி ஜனனி பி, 12th C2. இரண்டாம் திவ்யா, திவ்யா சி. மூன்றாம் இடம் Vinodhini P, 12th C1B. Ushalini, Ushalini K, 10th C. Kanishka.
அதெல்லாம் வந்து கிளியர் பண்ணதுக்கு மெயின் ரீசன் என்னோட டீச்சர்ஸ் என்னை மோட்டிவேட் பண்ணி உன்னால் முடியும் அப்படின்னாங்க. மேம்லாம் என்னை கூப்பிட்டு தனியாகவே சொன்னாங்க, ஜேஇ மெயின் ட்ரை பண்ணுமா, உன்னால் கண்டிப்பாக முடியும்ன்ட்டு. நல்லபடியாக எழுதி முடிக்க காரணமாக இருந்தது இந்த ஹெச்எம் மேம். ரொம்பவே என்கரேஜ் பண்ணாங்க.
வெறும் ஸ்டடீஸ் மட்டும் அப்படின்னு இல்லாமல் எல்லாத்துலேயுமே இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது ஸ்கூல். நான் 11th 12th தான் படித்தேன். பட் எல்லாத்துலேயுமே ஒரு சின்ன சின்ன விஷயம் பண்ணாலும் அப்ரிஷியேட் பண்ணிட்டு கலை திருவிழாலாம் வந்து மாடர்ன் ஆர்ட் ஸ்டேட் லெவல் நான் வந்து போனேன். அதுக்கு காரணம் என்னோட டீச்சர். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் எங்கள் கிளாஸ் மேம், அவங்ககிட்ட தான் நான் போய் சொன்னேன், மேம் இந்த மாதிரி ட்ராயிங் பார்ட்டிசிபேட் பண்ண போகிறேன், நீ மாடர்ன்.